வணக்கம் மக்களே, பாருங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமையாட்டு பாருங்க, இங்கே ஒரு ரோஜா, இந்த செம்பருத்தி, இது ஒரு செம்பருத்தி, இங்கே ஒரு செம்பருத்தி, இங்கே பாருங்க, இங்கே ஒரு செம்பருத்தி மூணு, இன்னும் ஒரு செம்பருத்தி நாலு, இன்னும் ஒரு செம்பருத்தி அஞ்சு, இன்னும் ஒரு செம்பருத்தி ஆறு. இதெல்லாம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு வைகாசி விசாகம். வைகாசி விசாக நல்வாழ்த்துக்கள். முருகனுக்காக பூத்தது போலவே மூணு பூ செம்பருத்தியில் பூத்துருக்கு பார்த்துருங்க. சந்தன கலரில் சூப்பராக அடிபொலியாக அழகாக நிக்கி பார்த்தீங்களா? ஆறுமுக வேலனுக்காக ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? எப்படி பூக்களெல்லாம் எப்படி அழகாக இருக்கா? வணக்கம்.